Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்பி. விக்கிரவாண்டி பை எலெக்ஷனில் திமுக கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மும்முனை போட்டியை சந்தித்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷனில் திமுக வேட்பாளர் அந்தியூர் சிவா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சி லோக்சபா எலெக்ஷனில் எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட் பேங்க் வாங்கி மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை வாங்கியிருக்கு. ஸோ அதனால் இதை நான் மும்முனை போட்டி அப்படிங்கிறேன். பாமகவை பொ பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில் வந்து வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதி. ஸோ வந்து பாமகவுக்கு வந்து வன்னியர் ஓட் பேங்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் கடந்த சில எலெக்ஷன்லாம் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் பெல்ட்டில் பாமகவை நிறைய இடங்களில் வந்து திமுக தோற்கடிச்சிருக்கு. ஸோ ஒன் இயர் ஓட் பேங்க் இன்னும் ஸ்டில் பாமக கிட்ட தான் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதே நேரத்தில் முழுசும் பாமக கிட்டேருந்து அவங்க ஒதுங்கலை, ஒன் இயர் ஓட் பேங்க் பாமக கிட்டேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வரலை அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த எலெக்ஷனில் திமுக விசஸ் பாமக விசஸ் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மும்முனை போட்டியில் நாம் தமிழர் கட்சி மூணாவது இடம் வரும் அப்படிங்கிறத எலெக்ஷனுக்கு முன்னாடியே நிறைய பேர் கணிச்சிட்டாங்க. திமுக விசஸ் பாமக அப்படிங்கிற ஒரு இடம்தான். பை எலெக்ஷன் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி இருக்கும்போது பாமகவை இங்கே ஏன் நம்ம கவுண்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எலெக்ஷனில் வந்து அதிமுகவும் தேமுதிகவும் போட்டியிடலை. தேமுதிகக்கு இங்கே பெரிய ஓட் பேங்க் இல்லை அப்படிங்கிறதால அதிமுகவோட ஓட் பேங்க் வந்து எந்த கட்சிக்கு ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் திமுக விசஸ் பாமக அப்படிங்கிற ஒரு காம்படிஷனை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதிமுகவோட ஓட் பேங்க் வந்து திமுகவுக்கும் போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா திமுக விசஸ் அதிமுக அப்படிங்கிறது தான் இங்கே களமே. டெஃபினட்டாக திமுக ஆதரவாளர்கள் வந்து அதிமுகக்கும் அதிமுக ஆதரவாளர்கள் திமுகக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஸோ அதிமுகவோட ஓட் பேங்க் வந்து பாமக ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அதே நேரத்தில் லோக்சபா எலெக்ஷனில் அதிமுக கூட கூட்டணி வைக்க பாமக வந்து பேச்சுவார்த்தைகள் முந்தின நாள் இரவு வரைக்கும் அதிமுக கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பாமக அடுத்த நாள் காலையில் பாஜக கூட கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதற்கு பின்னால் வந்து பா பாஜகவோட மிரட்டல் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தாலும் அதிமுக தொண்டர்கள் இதை ரசிக்கலை. நான் எடப்பாடி கூட வந்து அவ்வளவு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கடைசி நேரத்தில் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு பாமக அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து அதிமுக தொண்டர்கள்ட்ட இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த எல லோக்சபா எலெக்ஷனோட கேம்பெயினில் கூட அன்புமணி ராமதாசும் ராமதாசும் வந்து அதிமுகவை மிகவும் மோசமாக விமர்சித்தாங்க. குறிப்பாக அண்ணாமலை அண்ணாமலை வந்து அவரை கடுமையாக வந்து ஏடிஎம்கேவை ரொம்ப தரைமட்ட லெவலுக்கு வந்து விமர்சிக்க செஞ்சார். ஸோ அண்ணாமலை மேலே ஒரு கோபம் கூட என்ன ஆகுது அப்படின்னா பாமகவுக்கு ஓட் பேங்க் ஷிஃப்ட் ஆகாமல் பார்த்துக்குச்சு. ஏன் அப்படின்னா இந்த எலெக்ஷன் பை எலெக்ஷன் அறிவித்த டைமிங்லேயே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பாமக நிற்கும் அப்படின்னு அண்ணாமலை அறிவித்தார். ஸோ அதன் மூலியமாக பாமக கூட்டணிக்கு நாங்கள் தான் தலைவர் அப்படிங்கிறத அவர் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையோட அந்த ப்ரெசன்ஸை வந்து அதிமுக தொண்டர்கள் திரும்ப விரும்பலை. அதனால அவர் கூட்டணியில் இருக்க பாமகவுக்கு ஏடிஎம்கே மெம்பர்ஸ் வந்து வாக்கு செலுத்தலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதிமுக ஓ ஓட்டு வங்கி இந்த முறை வந்து திமுகவுக்கு தான் ஷிஃப்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத அந்த யதார்த்தமான உண்மையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயம், ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை, சட்டம் ஒழுங்கு, இப்படி பல பிரச்சனைகள் வந்து எதிர்க்கட்சிகள் அடுக்குனாலும் அவையெல்லாம் வந்து இந்த பை எலெக்ஷனில் திமுகவுக்கு எதிராக வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். பை எலெக்ஷனில் எப்பயுமே வந்து ஒரு மாநிலம் சார்ந்த ஒரு நாடு சார்ந்த விஷயங்கள் வந்து எடுபடாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஸோ பை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியில் சார்ந்த லோக்கல் பிரச்சனைகள், பள்ளி கட்டடங்கள், ரேஷன் ஷாப்பு, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அந்த இடம் சார்ந்த அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தான் வந்து மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது சரி செய்யப்படணும் அப்படின்னா ஆளுங்கட்சியோட எம்எல்ஏ இங்கே இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்களுக்கு இருக்கும். நான் ஆளுங்கட்சி இருந்தால் தான் சரி செய்யும் அப்படின்னு நான் சொல்லலை, அப்படியான எண்ணம் வந்து மக்களுக்கு எப்பயுமே இயல்பாக இருக்கும். பை எலெக்ஷனில் ரூலிங் கவர்மெண்ட்டை வின் பண்ணுறது தான் நமக்கு சேஃப் அப்படின்னு தான் மக்கள் யோசிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து திமுகக்கு திரும்ப வாக்கு செலுத்தியிருக்காங்க. அந்தியூர் சிவா ஜெயிச்சிருக்காரு. பாமகவும் பல பிரச்சனைகள் எடுத்து வச்சாங்க. குறிப்பாக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து உள் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ட்டு திமுக அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனையை வச்சாங்க. இதில் என்ன மேட்டர் அப்படின்னா, இடஒதுக்கீடு அப்படிங்கிற கான்செப்டுக்கே எதிராக இருக்க ஒரு கட்சி பாஜக. அந்த கட்சியோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு இவர் இடஒதுக்கீடு கேட்குறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த முரணையும் வந்து மக்கள் வந்து கவனிக்காமல் கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து எப்பயும் எல்லாத்தையும் தீர ஆலோசிப்பாங்க. ஸோ இந்த பை எலெக்ஷனில் கிடைச்ச இந்த வெற்றியை மக்கள் ஆதரவாக திமுக எடுத்துக்கிச்சு அப்படின்னா திமுக மிகவும் கவனமாக சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா திமுகக்கு எதிராக இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட கொலைகள், குறிப்பாக இந்த போதைப் பொருளால் நடக்கிற கொலைகள், ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை, கள்ளச்சாராயம், இப்படி திமுக அரசுக்கு எதிராக ஏகப்பட்ட கரும்புள்ளிகள் இருக்குது. இன்னும் வந்து மக்கள் நம்ம ஆட்சியை பொற்கால ஆட்சின்னு நான் நினைக்கிறாங்க, நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனில் மிகப்பெரிய எதிர்வினையை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் நம்ம இந்த வீடியோ மூலியமாக வைக்க விரும்புகிறோம். அதை திமுக அரசு எடுத்துக்குதா எடுக்கலையா அப்படிங்கிறத அவங்களோட பிரச்சனை. ஆனால் இன்னும் வந்து உங்கள் ஆட்சியை பொற்கால ஆட்சின்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி யாரையாவது ஏமாற்ற நினச்சிங்க அப்படின்னா ஏமாந்து போகிறது நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல டீகோட் பண்ண விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.